குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்ட Athisya T V நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். குழந்தைகளே, இன்னைக்கு நாம கன்னிக்கோவில் ராஜா ஐயா அவர்களினுடைய வட்டமடிக்கும் பட்டாம்பூச்சி அப்படிங்கிற ஒரு கதையத்தை பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். யாழினி மற்றும் மித்ரன் அப்படின்னு ரெண்டு சிறுவர்கள் இருக்காங்க. இவங்களோட அப்பா அம்மா வந்துட்டு வேலை காரணமா ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு புலம்பெயர்ந்து வந்து தங்குறாங்க. வீட்டுல புலம்பெயர்ந்து வருதல் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, நம்ம ஆங்கிலத்துல சொல்லுவோம் இல்லைங்களா, ஷிஃப்ட் ஆகுறோம் அப்படின்னு, இடம் மாறுறோம், குடி மாறுறோம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் புலம்பெயர்தல். இந்த வார்த்தை இன்னைக்கு புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்களா குழந்தைகளே? மகிழ்ச்சி. ஆஹ் நம்ம கதைக்குள்ள வந்துடலாம். புலம்பெயர்ந்து வர்றாங்க. புலம்பெயர்ந்து வந்து அந்த புதிய ஊர்ல தங்கி வேலைக்கெல்லாம் போறாங்க. அந்த சமயத்துல யாழினியையும் மித்ரனையும் புது ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துறாங்க. அந்த ஸ்கூல்ல சேர்த்தி விட்டதும் அவங்களும் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் வந்துட்டு நிறைய மரங்கள் நிறைஞ்சதா, நிறைய கட்டடங்கள் நிறைஞ்சதா, ரொம்ப அழகான ஸ்கூலா இருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மொதல் நாளே பிடிச்சி போச்சு. யாழினிக்கு இனியா அப்படிங்கிற ஒரு ஃப்ரெண்டு வேற கிடைச்சிட்டா. அன்னைக்கு வந்துட்டு வகுப்பு நடந்துட்டு இருக்குது. ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு. யாழினி இனியா எல்லாம் ஒரே பெஞ்சில் ஒரே மேசையில உட்காந்து பாடத்தை கவனிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல யாழினி வந்துட்டு வெளியே எட்டி பாக்குறா, பட்டாம்பூச்சி பறந்துட்டு இருக்கு. அந்த பூச்செடிகள் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லைங்களா? ஸ்கூல் அப்படின்னாலே எவ்வளவு பூச்செடிகள் அழகழகா வச்சிருப்பாங்க. அந்த பூச்செடிகள் மேலையெல்லாம் போய் போய் அந்த பட்டாம்பூச்சி உட்காந்து உட்காந்து வட்டமடிச்சு வட்டமடிச்சு விளையாடுறத யாழினி பாக்குறா. உடனே இனியாவை கூப்பிட்டு, ஏ இனியா அங்க பாரு, பாடம் நடத்திட்டு இருக்கும்போது அவங்க அங்க கவனிக்கல, இங்க மாறிட்டாங்க, கவனம் செதறிடுச்சு பட்டாம்பூச்சி பார்த்த உடனே. ஏ இனியா இங்க பாரு, பட்டாம்பூச்சி எல்லாம் எவ்வளவு அழகா பறக்குது, ஆஹ் கலர் கலரா இருக்குது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. சரி, நம்ம அதை வளர்க்கலாம், புடிச்சு வளர்க்கலாம், வீட்டுக்கு கொண்டு போகலாம், என்னடி இதையெல்லாம் வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே, கண்டிப்பா வளர்க்க முடியும், பறவை மீன் எல்லாம் வளர்க்குறோம் இல்லையா, அது மாதிரி பட்டாம்பூச்சி நம்ம வளர்க்கலாம், வா போய் பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே, இப்ப போக கூடாது, ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்காரு, அப்புறமா நம்ம உணவிடை வேலையில போய் பிடிக்கலாம். ஆஹ் அதுவும் சரிதான், நல்ல ஐடியா, அண்ணனும் வந்துருவான், அவனவே பிடிச்சு கொடுக்க சொல்லலாம், மித்ரனும் வந்துருவான். மித்ரன் வந்துட்டு மேல் மாடியில இருக்கான், இவங்க கீழ் கீழ் அடுக்கு தரைதளத்துல இருந்து பாடம் கவனிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆகுது, மதிய உணவு இடைவேளை வருது, வெளியே வர்றாங்க. அப்பவும் நிறைய பட்டாம்பூச்சிகள் அங்க பறந்துட்டு இருக்கு. அண்ணா அண்ணா வேகமா வானா, வந்து சாப்பிடுனா, சாப்பிட்டு இங்க பாரு என்னோட மோர் கப் இருக்கு, அம்மா இதை கொடுத்துருக்காங்க, இதை நான் கழுவி சுத்தப்படுத்தி வைக்கிறேன், அந்த பட்டாம்பூச்சி பிடிச்சு கூட நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு. உடனே, எதுக்கு அதை எதுக்கு பிடிக்கிறீங்க அப்படின்னு மித்ரன் கேட்கிறான். உடனே இனியாவும் யாழினியும் இருந்துட்டு, நாங்க ரெண்டு பேரும் இதை வந்துட்டு வளர்க்க போறோம், அதனால எனக்கு இதை புடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றான். வளர்க்க போறீங்களா?
அப்படின்னு மித்ரன் சிரிக்கிறான். சிரிச்ச உடனே இப்ப யாருமே எந்த காமெடியுமே ஜோக்குமே சொல்லியே நீ எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு ரெண்டு பேரும் கோவமா கேக்குறாங்க. உடனே மித்ரன் மறுபடியும் சிரிக்கிறான். சிரிச்சிட்டு சொல்றான், அதையெல்லாம் புடிச்சு வளர்க்க கூடாது, தப்பு அப்படின்னு சொல்றான். ஏன் தப்பு? நம்ம மீன் வளர்க்குறோம், பறவைகள் வளர்க்குறோம், இதெல்லாம் வளர்க்க கூடாதா அப்படின்னு சொன்னா, அப்படியெல்லாம் வளர்க்க கூடாது, அதை புடிச்சு போய் வந்துட்டு வளர்க்கறது தப்பு, புடிச்சு போய் வளர்த்தா அது வந்துட்டு மகிழ்ச்சியா இருக்காது, இறந்துடும் அப்படிங்கறதையெல்லாம் சொல்லிட்டு உங்களை போய் ஒரு அறையில அடைச்சு வச்சு உங்களுக்கு தேவையான சாப்பாடு தண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தா நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்களா? சுதந்திரமா இருந்தா தானே மகிழ்ச்சியா இருப்பீங்க. அது மாதிரிதான் அதுங்களும் பறவைகள் மீனை வளர்க்கிறதே தப்பு தான் அப்படிங்கிறதையெல்லாம் எடுத்து சொல்றான் மித்திரனோட. அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, கண்டிப்பா நான் இப்பதான் எங்களுக்கு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் புரிஞ்சிருக்குது, அடைச்சு வச்சு வளர்க்கறது எதையுமே அடைச்சு வச்சு வளர்க்கறது தப்பு தான். ம் கரெக்ட், நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு மித்திரன் சொல்லிட்டு இன்னொரு ஐடியா சொல்றான். என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வேணா இப்படி பண்ணுங்களேன், நம்ம வீட்டுல பூச்செடிகள் நிறைய வளருங்க, நம்ம புது வீட்டுலதான் பின்னாடி நிறைய இடமெல்லாம் இருக்குல்ல யாழினி, நீ நிறைய பூச்செடிகளை வளரு, அப்படி வளர்த்த அப்படின்னா அங்க வந்துட்டு பெயர் தெரியாத பூச்சி இனங்கள் கூட இன்னும் நிறைய வரும், பட்டாம்பூச்சி வரும், வட்டம் அடிக்கும், அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அதனால செடிகளை வளர்க்க ஆரம்பி, மகரந்த சேர்க்கை நடக்கும், நமக்கு காய்கறிகள் கிடைக்கும், நிறைய நன்மை இருக்கு, சூழலியலுக்கும் நன்மை அப்படின்னு மித்ரன் சொல்றான். இதை கேட்ட யாழினியும் இனியாவும் ரொம்ப மகிழ்ச்சியாகி கண்டிப்பா வீட்டுக்கு போனதும் இனிமே செடி வளர்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை போட்டுட்டு வீட்டுக்கு போறாங்க, செடி வளர்க்குறாங்க, மகிழ்ச்சியா வாழ்றாங்க. என்ன குழந்தைகளே, கதை எப்படி இருந்தது? இதே போல நீங்களும் வீட்டுல பூச்செடிகளை வளருங்க, மரங்களை நட்டு வளருங்க, அது சூழலியலுக்கு நல்லது. பூச்செடிகளை நட்டு வளருங்க, நிறைய பட்டாம்பூச்சிகள், நிறைய வண்டுகள், ஈக்கள், இன்னும் பெயர் தெரியாத எத்தனையோ பூச்சிகளும் பறவைகளும் உங்கள் வீட்டை நோக்கி வரும். உங்கள் வீடு ஒரு பூஞ்சோலையாக மாறும். ஆகவே அன்பு குழந்தைகளை, பூச்செடிகளை வளருங்க, மரங்களை வளருங்க, செடி கொடிகளை வளருங்க. எந்த பறவை இனத்தையும் எந்த பூச்சி இனத்தையும் நம்ம தனியா பிடிச்சி வளர்க்க வேண்டாம். சரியா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். உங்களோட கதைகளும் இதே போல நம்ம அதிசயா டிவியில வரணும்னா இங்கு தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு உங்கள் கதைகளை அனுப்பி வையுங்கள். வாழ்க வளமுடன்.